Valarivu ஊடக பார்வையாளர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடந்த காணொலியில் குப்த பேரரசு எப்படி வீழ்ச்சி அடைஞ்சிச்சு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இப்போ இந்த காணொலியில் வடநாவலனோட கடைசி பெரிய மன்னனான, அதாவது நாவலனை பூர்வீகமாக கொண்ட கடைசி பேரரசன் அப்படின்னு சொல்லப்படுற ஹர்ஷவர்த்தனை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஹர்ஷவர்தனை பற்றி பார்க்கறதுக்கு முன்னால் அக்காலத்தில் வடநாவலனோட அரசியல் நிலைமை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். குப்தர்களின் வீழ்ச்சிக்கு அப்புறம் குப்தர்களின் வழித்தோன்றர்கள் பாடலிபுத்திரத்தையும், ஹூணர்கள் மேற்கு பகுதிகளையும், புஷ்யபூதி வம்சம் உள்ளிட்ட பல்வேறு குறுநில மன்னர்கள் பிற பகுதிகளையும் ஆண்டு வந்தாங்க. புஷ்யபூதி வம்சத்தை சேர்ந்தவன் தான் இந்த ஹர்ஷவர்தனன். ஹூணர்களை பொறுத்தவரை நாம் ஏற்கனவே பார்த்த ஆரியர், இந்தோ கிரேக்கர், இந்தோ சிதியர், அப்புறம் குஷானர்கள் போல வெளியிலிருந்து வந்து நாவலனில் ஆதிக்கம் செலுத்தவங்களா இருந்தாங்க. இவர்களோட பூர்வீகம் ஆரியர்களோட பூர்வீகம் மாதிரி மத்திய ஆசியாவாகவே இருந்துச்சு. இந்த ஹூணர்கள் கிடாரேட்டுகள், ஹப்தலேட்டுகள் அப்படின்னு நிறைய பேர்களில் அழைக்கப்பட்டாங்க. அட்டிலா அப்படிங்கிற ஹூணர் இன மன்னன் கிரேக்கம், பாரசீகம் உள்ளிட்ட பகுதிகளை கைப்பற்றினதுக்கு அப்புறம் ஆசியா மற்றும் ஐரோப்பாவில் இவர்கள் ஆதிக்கம் செலுத்துறதுக்கு ஆரம்பித்தாங்க. தோரமானா அப்படிங்கிற ஹூணர் வம்ச மன்னன் பஞ்சாப் பகுதியை ஜெயிச்சு சட்லஜுக்கும் யமுனைக்கும் இடைப்பட்ட பகுதிகளை தன்னோட ஆதிக்கத்துக்கு கீழே கொண்டு வந்தான். இதுக்கப்புறம் கௌசாம்பியை கைப்பற்றி தோரமானா அதை ஜெயிச்சுட்டு நேராக மாளவத்தை நோக்கி படையெடுத்தான். பானுகுப்தன் அப்படிங்கிறவன் மாவளத்தின் குப்த ஆளுநராக இருந்தான். அவனை ஜெயிச்சதும் மாவளத்தின் இன்னொரு மன்னனான தானிய விஷ்ணு அப்படிங்கிறவன் தோரமானாவை பேரரசனா ஏற்றுக்கிட்டான். மாவளத்தை ஜெயிச்ச கையோட தோரமானா குப்த பேரரசனான நரசிம்மனோட போர் செஞ்சான். போரில் தோல்வியடைஞ்ச நரசிம்மன் பாடலிபுத்திரத்தை விட்டுட்டு வங்காளத்துக்கு ஓடி போயிட்டான். பாடலிபுத்திரத்திலிருந்து பஞ்சாப் திரும்புகிற வழியில் வாரணாசியில் தோரமானா இறந்துட்டான். இவன் கிபி நானூற்றி தொண்ணூறுலேருந்து ஐநூற்றி பதினஞ்சு வரை ஆட்சி செஞ்சான். தோரமானாவுக்கு அப்புறம் அவனோட பையன் மிகிரகுலன் மன்னனாக மாறுறான். மிகிரகுலன் மன்னனான போது வடநாவலனோட முழு கட்டுப்பாடும் ஹூணர்களுடைய ஆதிக்கத்தில் இருந்துச்சு. மிகிரகுலன் ஆயிரத்தி அறுநூறு பௌத்த மடாலயங்களை இடித்ததா சீன பயணி சுவான் சுவாங் குறிப்பிடுறாரு. மிகிரகுலனோட இந்த நடவடிக்கை நாவலனில் மிச்சம் இருந்த பௌத்த மதத்தையும் அழிச்சிச்சு. மிகிரகுலனோட கடுமையான நடவடிக்கையால் அவனோட ஆதிக்கத்தை ஏற்ற மன்னர்களுக்கிடையே பெரிய குழப்பம் உண்டாச்சு. நரசிம்மகுப்தன் கப்பம் கட்ட மறுத்துட்டான். இதனால் கோபமடைஞ்ச மிகிரகுலன் திரும்பவும் மகதத்தை நோக்கி படையெடுத்தான். மிகிரகுலனுக்கு பயந்த நரசிம்மகுப்தன் நாட்டை விட்டுட்டு வெளியேறி காட்டுக்குள்ள பதுங்கினான். மாவளத்தை அப்போ ஆண்டு கொண்டிருந்த சிற்றரசன் யசோதர்மன் விஷ்ணுவர்த்தனன் மிகிரகுலன் மீது போர் தொடுத்து ஜெயிச்சான். மாவளத்திலிருந்து வெளியேறி கங்கை நோக்கி போன மிகிரகுலனை வழிமறித்து நரசிம்மகுப்தன் போர் தொடுத்து போனான். போரில் மிகிரகுலன் தோல்வியடைஞ்சான். மேலும் அவன் கைது செய்யப்பட்டு சிறையிலையும் அடைக்கப்பட்டான். சில காலத்திலேயே சிறையிலிருந்து தப்பிச்சு காஷ்மீர் போய் அங்கே தன்னோட ஆட்சியை தொடர்ந்தான். மிகிரகுலன் கிபி ஐநூற்றி பதினஞ்சிலிருந்து ஐநூற்றி நாற்பது வரை ஆண்டான். மிகிரகுலனுக்கு அப்புறம் வந்த மன்னர்கள் காஷ்மீர் மற்றும் காந்தாரம் முதலிய பகுதியில் மட்டுமே ஆண்டு வந்தாங்க. இவர்களோட ஆட்சி கிபி அறுநூத்தி எழுபது வரை காஷ்மீரில் இருந்துச்சு. இப்போ நம்ம ஹூணர்களை பற்றி பார்த்துட்டோம். இனி பூஷ்யபூதி வம்சத்தினரை பற்றி பார்க்கலாம். இந்த புஷ்யபூதி அப்படிங்கிறவன் இவ்வம்சத்தை தோற்றுவித்தவனா பானப்பட்டாவின் ஹர்ஷ சரித்திரம் நமக்கு சொல்லுது. இம்மரபு வர்த்தன வம்சம் அப்படின்னு அழைக்கப்படுது. புஷ்யபூதி வம்சத்து மன்னர்கள் தொடக்கத்துல தானீஸ்வர் அப்படிங்கிற பகுதியை ஆட்சி செஞ்சு வந்தாங்க. தானீஸ்வர் அப்படிங்கிறது இப்போ இருக்கிற ஹரியானாவில் இருக்குது. புஷ்யபூதியை தொடர்ந்து நரவர்த்தனை, ஆதித்யவர்த்தனை, பிரபாகரவர்த்தனை முதலிய மன்னர்கள் தானீஸ்வர ஆண்டு வந்தாங்க. பிரபாகவர்த்தனனுக்கு ராஜ்யவர்த்தனை அப்புறம் ஹர்ஷவர்த்தனை அப்படின்னு ரெண்டு மகன்கள் இருந்தாங்க. பிரபாகவர்த்தனனுக்கு அப்புறம் ராஜ்யவர்த்தனை தானீஸ்வரனின் மன்னனா மாறினான். ஹரியானா பகுதியில ஆட்சியில இருந்த ஹூணர்களை ஜெயிச்சு ஒரு சில பகுதியில ராஜ்யவர்த்தனை கைப்பற்றிக்கிட்டான். இதனால அவனோட ஆட்சி பரப்பு விரிவடைஞ்சிட்டே போச்சு. ராஜ்யவர்த்தனின் தங்கச்சியான ராஜஸ்ரீ கன்னோஜின் மன்னனான கிரகவர்மனை திருமணம் செஞ்சிருந்தா. கன்னோஜ் மீது படையெடுத்த கவுட நாட்டின் மன்னனான சசாங்க அப்படிங்கிறவன் கிரகவர்மனை கொன்னுட்டு ராஜஸ்ரீய சிறைபிடிச்சு போயிட்டான். அது மட்டும் இல்லாம மாவளத்தின் மன்னனான தேவகுப்தனை ராஜ்யவர்த்தனன் மீது போரிட தூண்டியும் விட்டுட்டான். படையெடுத்து வந்த தேவகுப்தனை ராஜ்யவர்த்தனன் ஜெயிச்சான். அதுக்கப்புறம் கவுட நாட்டு மன்னனான சசாங்க மீதும் போர் தொடுத்தான். கெடுவாய்ப்பா போர்ல ராஜ்யவர்த்தனன் கொல்லப்பட்டான். ராஜ்யவர்த்தனுக்கு அப்புறம் அவனோட தம்பி ஹர்ஷவர்த்தனன் வெறும் பதினாறே வயசுல தானீஸ்வரரின் மன்னனா பதவியேற்றான். கிபி அறுநூத்தி ஆறுல அரியணை ஏறிய ஹர்ஷவர்த்தனை தன்னோட அண்ணன் மற்றும் மச்சான கொன்னவங்களை பழி தீர்த்து தங்கச்சியை மீட்பதாக சபதம் எடுத்துக்கிட்டான். காமரூப நாட்டின் மன்னவனான பாஸ்கரவர்மனுடன் கூட்டணி அமைச்சுக்கிட்டு சசாங்கனுக்கு எதிராக போரிட்டான். ஹர்ஷவர்த்தனின் படையுடனான போர்ல தோற்ற சசாங்க கன்னோஜிலிருந்து வெளியேறி வங்காளத்துக்கு தப்பிச்சு ஓடிட்டான். கன்னோஜ ஜெயிச்சதுக்கு அப்புறம் தானேஸ்வர் அப்புறம் கன்னோஜ இணைச்சி ஒரே அரசாக மாத்தினான். மேலும் ஹர்ஷவர்த்தனை கன்னோஜ பேரரசின் தலைவராகவும் மாத்தினான். ஹர்ஷவர்த்தனை நடுநாவலனையும் பஞ்சாபையும் தன்னோட ஆதிக்கத்துக்கு கீழே கொண்டு வந்துட்டான். குஜராத்தின் வல்லபி மன்னனை தோற்கடிச்சான். இரு நாட்டுக்கு இடையே உறவை மேம்படுத்தி தன்னோட மகளை வல்லபி மன்னனான துருவப்பட்டாவுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தான். வங்காளத்தின் சசாங்க இறந்ததுக்கு அப்புறம் அதனையும் தன்னோட நாட்டோட இணைச்சிக்கிட்ட ஹர்ஷவர்த்தனை அதுக்கப்புறம் தென்னகத்தின் மீது படையெடுக்க முடிவு செஞ்சான். ஆனா சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசியுடனான நர்மதை போர்ல ஹர்ஷவர்த்தனை தோல்வி அடைஞ்சான். அதுக்கப்புறம் தென்னக படையெடுப்ப அவன் கைவிட்டுட்டான். ஹர்ஷவர்த்தனை தொடக்கத்துல சைவ மதத்தையும் பிற்காலத்துல பௌத்த மதத்தையும் பின்பற்றினான். நாலந்தா பல்கலைக்கழகத்தை அவன் ஆதரிச்சான். ஹர்ஷவர்த்தனை சிறந்த புலவராகவும் இருந்தான். பாணபட்டா அப்படிங்கிற புலவர் ஹர்ஷ சரித்திரம் அப்படிங்கிற நூலை எழுதினாரு. ஹர்ஷவர்த்தனை தான் வசூலித்த வரியில இருபத்தஞ்சு விழுக்காட்டை தொண்டு மற்றும் கலாச்சார பணிகளுக்கே செலவிட்டான். நாற்பத்தோரு வருஷம் ஆட்சி செஞ்சதுக்கு அப்புறம் ஹர்ஷவர்த்தனை கிபி அறுநூத்தி நாற்பத்தி ஏழுல மரணம் அடைஞ்சான். ஹர்ஷவர்த்தனனுக்கு மகன்கள் இல்லாதனால பேரரசு அவனோட சிதைஞ்சு போச்சு. புஷ்யபுதி வம்சத்தின் ஆட்சி முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் வடநாவலன்ல பல்வேறு ராஜபுத்திரர்கள் ஆட்சி